வங்கக்கடலில் புதிய புயல் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல உருவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. இனிமேதான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுவரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மற்றும் மழை வாய்ப்புலாம் சும்மா சாதாரண ஒரு மிதமான மழை, கனமழை மட்டும்தான் வந்துச்சு. அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் தமிழ்நாட்டுல பதிவானதை பார்த்தோம். இனிமேதாங்க உண்மையான ஒரு கோடை காலத்தினுடைய ஆட்டம் ஆரம்பிக்க போகிறது. வெயிலா அல்லது மழையா என்பது குறித்து இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆபத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. தயவு செய்து வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேளுங்க. எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். மிக மிக முக்கியமான ஒரு தகவலுக்குள்ள நம்ம போக போறோம். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் வலுப்பெற்று ஒரு புயல் சின்னமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் தமிழகத்தில் ஒரு ஆபத்தும் நெருங்கி கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பாருங்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்களோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள்ல எப்போ புயல் வரப்போகிறது, எப்போ மழை இருக்கிறது, மிக கனமழை அதி கனமழை பெய்யுமா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும் நண்பர்களே. அதனால நீங்க மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க ஸ்கிரீன்ல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸுமே நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க பெஸ்ட் ஆஃபர்லையுமே. வங்கக்கடலில் ஏப்ரல் முதல் வாரத்தில் புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக தான் அடுத்த வாரத்துல வந்து உருவாகும். அதுக்கப்புறம் படிப்படியாக அது மேலும் வலுப்பெற்று ஒரு புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ற கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த புயல் தமிழ்நாட்டில் கரையை கடந்தாலும் ஆபத்து, தமிழகத்தில் கரையை கடக்காவிட்டாலும் ஆபத்து நண்பர்களே. தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது விலகுமா என்பது குறித்து நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறோம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்படிப்பட்ட ஒரு தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது, ஒரு புயல் சின்னமாக மாறப்போகுது அப்படிங்கிற தகவலோட நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக மீனவர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி தமிழக மக்கள் உங்களுக்குமே நம்ம அடுத்தடுத்த செய்திகள் இப்ப நம்ம சொல்ல போகிறோம். இந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகி தொடர்ந்து எந்த திசை நோக்கி நகரும் என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். இதுல என்ன ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறோம். தமிழகத்தை நோக்கி நகர்ந்தாலும் ஆபத்து தாங்க, அல்லது விலகினாலும் ஆபத்து தான். ஒருவேளை தமிழகத்தில் கரையை கடந்தால் வரலாறு காணாத அதி கனமழை மற்றும் அதீத கனமழை தமிழகத்துல பதிவாகும். ஒருவேளை நகர்ந்தால். தமிழகத்தை விட்டு இந்த புயல் விலகி போச்சு அப்படின்னா இதுவரைக்கும் இல்லாத வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல பதிவாக போகுது. இப்போ இந்த புயல் பொறுத்த வரைக்கும் ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வராம வேற ஏதாவது ஒரு திசை மாறி போச்சு அப்படின்னா நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் பகல் நேரங்கள்ல போன வருஷத்தை விட போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெப்பம் மிக கடுமையா பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கும் நாளைக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக பதிவாயிருக்கும். இது ஆரம்பம் தாங்க, இது ஆரம்பம் தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் மிக மிக மோசமாக காணப்படும். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பகல் நேரங்களில் உச்சகட்ட வெப்பநிலையானது பதிவாக போகிறது. இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு வெயில் தான். முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ங்கிறதெல்லாம் தாண்டி நாற்பது முதல் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையானது தமிழகத்தில் பதிவாகும். இந்த புயல் ஒருவேளை தமிழகத்திற்குள் நுழைந்தால் இதுவரை இல்லாத அதி கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. இருபது சென்டிமீட்டர், இருபத்தைந்து சென்டிமீட்டர்னு மழை மிக அதிகமாக கொட்டி தீர்த்துரும். அதனால இந்த புயல் வந்து தமிழகத்தை ஒட்டி வந்து பிறகு திசை மாறுமா, அல்லது முழுமையாக தமிழ்நாட்டிலேயே கரை கடக்குமா, அல்லது முழுமையாகவே தமிழகத்தை விட்டு விலகி வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து அனல் காற்று மிக மோசமாக தமிழகத்தில் இருக்குமா அப்படிங்கிற தகவலை வரக்கூடிய நாட்கள்ல ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம அறிவிக்க போகிறோம். தயவு செய்து தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கோடை காலம் தானே, பெருசா ஒன்றும் மழையெல்லாம் வராது, சும்மா வெயில் தாங்க ரொம்ப கொளுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. புயல் உருவாகி இருக்கிறது. ஒருவேளை தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வந்து விலகினாலும் நமக்கு மழை அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இதை தீவிரமா நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இது பத்தின தகவலை மிக தெளிவாகவும் மிக விளக்கமாகவும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு இப்படி ஒரு புயல் ஒண்ணு உருவாக போது, தமிழ்நாட்டுல வெயில் ரொம்ப பயங்கரமா அதிகரிக்க போகுதுங்கிற தகவல் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து உச்சகட்ட எச்சரிக்கை இந்த நாலு மாவட்டங்கள் கேடிசிசின்னு சொல்லக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதுவரை இந்த வருஷம் பதிவாகாத ஒரு புதிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு புதிய ஒரு உச்சகட்ட வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கேடிசிசியில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. தயவு செய்து சொல்கிறோம், பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. டைம் நோட் பண்ணிக்கோங்க. எந்த நேரத்துலங்க வெளியே போகக்கூடாது அப்படின்னா பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம், வெயிலுடைய தாக்கம் மிக மோசம் நண்பர்களே. அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கேடிசிசியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இன்றைக்கு பதிவாகியிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாகவே இன்னும் நிறைய மாவட்டத்துல வெப்பநிலை பதிவாகும். சராசரியாகவே நமக்கு அந்த ஆவரேஜா நம்ம சொல்லணும் அப்படின்னா நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்டுங்கிறது நிறைய மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்க, மழை வருமா வராதா, இல்ல வெயில் மட்டும்தானா, இல்ல மழை ஏதாவது இருக்கா அப்படின்னு உங்க பலருடைய குரல்கள் எங்களுடைய காதுகள்ல கேக்குதுங்க. மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பொறுமையா காத்திருங்க. ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டுல மழை வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் சற்று அதிகமாகவே இருக்க போகுது. ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்கள்ல நம்ம வந்து மேற்கு தொடர்ச்சியில கனமழை ரொம்ப தீவிரமாகவும், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல பகுதியாக மிதமானதுல இருந்து கனமழையும் நிறைய பார்க்க போறோம். இந்த புயல் ஒருவேளை தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வந்தால் சென்னை உட்பட கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கனமழை வர வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த புயல் விலகி போச்சு அப்படின்னா இந்த மழை பொறுத்த வரைக்கும் கடலோரத்துல வராம வெயில் மட்டுமே மிஞ்சும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால தொடர்ந்து இந்த புயல் பத்தின தகவலையும் நம்ம தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்துல ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து மழை தொடங்குது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் ஏப்ரல் மூன்றுல இருந்து படிப்படியாக மழை பெய்ய தொடங்க போகுது. ஏப்ரல் பதினைந்து வரைக்கும் விட்டு விட்டு மாலை இரவு நேரத்துல நீங்க மழை எதிர்பார்க்கலாம். மேகக்கூட்டங்கள் அதிக அளவு வர ஆரம்பிச்சிடும். அப்ப சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் மழை வருமாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் எங்களுக்கு மழை வருமா வராதாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த புயல் உங்களுக்கு அதாவது தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வந்தால் இப்ப சொன்ன இந்த மாவட்டங்களுக்கு மழை வரும், அல்லது விலகி போச்சுன்னா வெயில் மட்டுமே மிஞ்சும் நண்பர்களே. கடைசியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை வாய்ப்புகள் ஏப்ரல் மூன்றுக்கு அப்புறம் ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. அதனால மழையும் இருக்கு, வெயிலும் இருக்கு. தயவு செய்து தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேளுங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டீங்க அப்படின்னா முழுமையான வானிலை அறிக்கை தெரியாம போயிடும். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.